நிறைய பேர் பார்வால பாதிக்கப்பட்டிருக்கீங்க போல. உண்மைதான். ஹலோ, குட் ஈவினிங், வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம். So please eliminate all the contestants from this season அப்படின்னு சொல்லி யாரோ ரொம்ப நாட்டியா வந்து ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க. இல்லை, அப்படி பண்ண முடியாது. பட் அவங்க இருந்தால் தான் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். பாருவை பற்றி கதைப்பீங்களா அப்படின்னு கேட்டாங்க. பாருவை பற்றி வந்து அவங்களோட கேமையும் அவங்களோட ஸ்ட்ராட்டஜி வந்து எனக்கு இன்னும் புரியலையா, இல்லை அவங்க அப்படிதான் பண்றாங்களா, அந்த மாதிரி இருந்தாதான் அவங்களுக்கு அது பிடிச்சிருக்கா இல்லை என்னன்னு தெரியல. அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ நான் வந்து பாரு கிட்ட சொல்றேன். She will அதை கேட்டு கண்டிப்பா அது வந்து ஒரு அஃபெக்ட் ஆகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எல்லாரும் கேமரா கான்ஷியஸ்ல இருக்காங்க. மேபி I guess இன்னும் கேமரா கான்ஷியஸா இருக்காங்களான்னு நீங்க நம்புறீங்களா? Because அவ்வளோ சண்டை நடக்குது வீட்டில், கேமரா கான்ஷியஸாக தான் சண்டை போடுறாங்களா? அது மேபி அந்த நடிப்பு அதிகமாக தெரியுது. என்ன நினைச்சு விளையாடுறாங்கன்னு சிலதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்கல. உங்களை மாதிரி எனக்கும் நிறைய குமுறல்கள் இருக்கு. எப்படி இப்படி எல்லாம் நடக்குது அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு ஒரு மாதிரி சங்கடமா இருக்கு. We wanted to sing a song with Kamrudin. Okay, அவர் ஆக்சுவலாக நல்லா பாடுவார். நான் எபிசோட்லாம் பார்க்கும்போது சில பாட்டுலாம் பாடுவார் கொஞ்சம். ஆக்சுவலாக சிங்கிங் வெரி வெல். அவரும் கானா வினோதெல்லாம் பாடும்போது it sounds very nice. So நானும் கம்ருதீனும் கானா வினோதும் நல்லா அப்படி ஜாம் பண்ண போகிறோம். சண்டைகள் வரும், சச்சரவு எல்லாம் இருக்கும். ஆனால் ரொம்ப சீசன் 9 வெரி ஃபாண்ட்லி. நீங்கள் வந்து சீசன் 3 பற்றியோ சீசன் 6 பற்றி நிறைய பேர் வந்து ஓ எவ்வளோ நல்லா சீசனாக இருந்தது, இந்த சீசன் பிடிக்கவே இல்லை அப்படின்னு சில பேர்லாம் நான் காமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துருக்கேன். இந்த இண்டஸ்ட்ரியில் இருந்து நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கு. நான் வந்து சில விஷயங்கள் வந்து ஓகே இவங்க ஒன்று பண்ணுறாங்க, இவங்க என்னோட ஃப்ரெண்ட்ஸாகவே இருந்தாலும் தப்பு தப்பு தான். அதை வந்து அவங்கள சப்போர்ட் பண்ணி ஆமோதிச்சுட்டு அவங்களுக்காகவே பண்ணுறதுனா அப்போ என்னோட இண்டிவிஜுவாலிட்டி நான் இழந்துருவேன். அது கண்டிப்பாக நடக்காது. Parvathi okay, Kani is worst. Okay, அப்படி சொல்ல வந்து சில இடத்துல நான் கோவப்பட்டிருக்கேன். இல்லை அந்த விஷயம் ஏதாவது ஒரு விஷயம் நடந்தால் அதை ஒத்துக்காம அதில் வந்து நான் சில கொஞ்சம் டென்ஷன் ஆயிருக்கேன். அது அந்த டென்ஷன் என் மூஞ்சிலேயோ தெரிஞ்சிருக்கு. அது உண்மைதான். நான் சில சமயம் நான் அந்த ஷோவில் நான் ஃபெயிலியர் நான் கரெக்டாக அக்செப்ட் பண்ணதில்லை, அதை நான் எம்ப்ரேஸ் பண்ணதில்லை. அந்த ஷோ எனக்கு நிறைய விஷயம் சொல்லி கொடுத்துருக்கு. For something as difficult as Bigg Boss, because அந்த ஷோலெல்லாம் ஏதாவது ஒன்று நடக்கும்போது இது தப்பு இது இல்லை அப்படின்னு கொஞ்சம் இம்மெச்சூராக தான் நான் பிஹேவ் பண்ணியிருக்கேன்னு ஃபீல் ஆகும் சில சமயம் இப்போது அது நினச்சி பார்க்கும்போது. ஆனால் அதுலேருந்து நான் நிறைய விஷயம் கற்றுருக்கேன் and I will implement. So அந்த ஒரு கிரேஸ் நான் கொண்டு வரதுக்கு இந்த விளையாட்டுக்குள்ளே நான் அந்த கிரேஸ் கொண்டு வரதுக்கு நான் I will be successful. ஆனால் குரூப்புக்குள்ளே போகிறது சகஜம்தான். ஏன்னா வேற யாருமே இல்லை, யார்கிட்டயும் பேச முடியாது. ஸோ நமக்கு யார் கம்ஃபர்டபுளாக இருக்காங்களோ அவங்களோட கொஞ்சம் ஒட்டிக்கிறது சகஜம்தான். எந்த குரூப்லேயும் ஜென்ரலாக சேர மாட்டேன் நான். என்னை பார்த்தாலே கொஞ்சம் அந்த குரூப்ல அவங்களே சேர்க்க மாட்டாங்க பேசிக்கலி.
என்னை பார்த்து ஓகே இந்த ஹைட்டு, வாய்ஸு, அப்புறம் கலர் எல்லாம் பார்த்து ஜென்ரலி அவங்களே என்ன சேர்க்க மாட்டாங்க. நானே சேரணும்னு நினைச்சாலும் சேர்க்க மாட்டாங்க. சில டாஸ்க் எல்லாம் ஆக்சுவலாக நல்லா பண்ணியிருக்காங்க. மேபி உங்க அது still not impressive, but சில டாஸ்க்கெல்லாம் சில அவனை நான் பார்க்கும்போது இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கு. சண்டை போட்டால் எப்படி இருக்கும்னு ஒரு ஸ்கிட் பண்ணோம். பட் அந்த ஸ்கிட்லேயே ரேப் கொண்டு வந்தோம், ரேப் அண்ட் மியூசிக் கொண்டு வந்தோம். ஸோ அது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்ததுன்னு நிறைய பேர் சொன்னாங்க. ஸோ அந்த மாதிரியான டிஃப்ரெண்ட் கான்செப்ட்ஸ், ரெண்டு கான்செப்ட் மிக்ஸ் பண்ற மாதிரி, stand up comedy and acting, இல்லை ஆக்டிங் அண்ட் சிங்கிங், இல்லை ரேப், இது எஃப்ஜியோட beat box and something else, இது எல்லாமே இதில் சுவாரஸ்யம் இருக்காது. So this is